கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் செவ்வாய் பயிற்சி பலன்கள் அதை பற்றி தான் சொல்லுகிறோம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான செவ்வாய் பயிற்சி பலன் இது வரைக்கும் செவ்வாய் மீனராசியில் ராகுவோட சம்பந்தப்பட்டு இருந்தார் ராசிக்கு மாறுறார் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு மாறுகிறார் இதனால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது அப்படின்றத பன்னெண்டு ராசிகள் சொல்ல போற அதுக்கு முன்னாடி பொதுவான பலன்கள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒரு நாட்கள் இருக்கும் அதாவது முப்பத்தொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஒன்றரை மாதம் இருக்க போறவர் அவர் இப்போ நாற்பத்தோரு நாள் இருக்கார் இதை பற்றி தான் இந்த விரிவாக பொது பலனை சொல்ல போற பொதுவா சொந்த வீட்டுக்கு வர எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் நன்மை தான் செய்வோம் அப்படின்றது சாஸ்திர தர்மம் அப்போ நாள் வரைக்கும் மீன ராசியில ராகுவோட சேர்ந்து இறந்த செவ்வாய் கடுமையான விலைகளை கொடுத்துட்டு இருந்தார் ஏன்னா ராகுக்கும் செவ்வாய்க்குமே ஆகாது ராகு கேது சூரியன் சனி இது மாதிரி கிரகங்களுக்கு செவ்வாயோட இணைவோ செவ்வாயோட பார்வையோ கண்டிப்பாக நல்லது செய்யாது அப்போ ராகுவோட செவ்வாய் இருந்து மீனராசியில இருந்து நிறைய விளைவுகளை பின் விளைவுகள் விஷ ஜந்துக்கள் பயம் காற்றால் பரவக்கூடிய நோய்கள் நீரால் பரவக்கூடிய நோய்கள் இது மூலியமாவே இப்போ அது வந்துக்கிட்டு இருந்தது நம்ம நாட்டுக்கு வரலன்ற இடங்களுக்கு எல்லாம் உண்மை இப்போ கொஞ்சம் நம்ம மனசு நிம்மதியாக இருக்கலாம் ஏன்னா அவர் சொந்த வீட்டுக்கு போறாரு மேசராசிக்கு போறாரு அப்போ மேசராசில அவர் இருக்கும் போது என்ன பொது பழங்கு எப்படி ஏற்படும் கேட்டீங்கனாக்கா அவர் மேசராசில சொந்த வீட்டில் இருக்கும் போது அவர் படை சொல்லக்கூடியவர் அப்போ அந்த படை தளபதிக்கு உண்டான சக்தி அவருக்கு வந்து சேரும் அப்ப படைத்தளபதிக்கு ஒரு நேரத்துல சக்தி எப்போ வந்து சேரும் புறப்பட்டாலோ ஒரு சண்டை சச்சரவு கிளம்பினாலோ அது வரும் அப்போ வீட்டிலேயே சரி நாட்டிலேயே சரி சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும் அதுக்குண்டான நேரம் தான் இப்போ வந்திருக்கு அந்த செவ்வாய் அதுக்கு உண்டான வேலையை செய்வார் ஆனால் முடிவு சுபமாகத்தான் இருக்கும் ஏனென்றால் நம் இந்திய திருநாட்டிற்கு சித்தர்களுடைய அருள் மகான்களுடைய அருள்கள் இறை சக்தி எல்லாமே சேர்ந்து இருக்கிறது இந்தியாவிலும் இருக்கிறது குறிப்பாக தமிழ்நாட்டிலுமே அந்த சக்தி நிறைந்திருக்கிறது இருக்கிறது அதனால் பின்விளைவுகள் அவ்வளவாக வராது சண்டை மூலம் அபாயம் வரும் வரும் ஆனால் வராது இப்படிதான் சொல்ல முடியும் அதனால தான் இந்த பதிவு இப்படி சொல்லிட்டு வரேன் அந்த பய உணர்வு வரும் எங்க நம்ம நாட்டுக்கு சண்டை வந்துருமோ நம்ம யாரும் எதிரி நாடு நம்ம படம் எடுத்துருவாங்களோ எங்க பார்த்தாலும் நடந்து சண்டை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு உள்ள ஒரு பயங்களை உருவாக்கி கொடுப்பாரே தவிர அது சண்டை வருவதற்கு வாய்ப்பு குறைவுதான் அதுக்குள்ள நம்ம நாட்டு தலைவர்கள் அரசியல்வாதிகள் எல்லாரும் சேர்ந்து பெரிய ஐநா சபையில் இருக்குண்டான சண்டை வாரத்துக்கு சமாதானம் பண்ணக்கூடிய ஐநா சபை இருக்கு இதெல்லாம் பண்ணி ஒரு குறைச்சிருவாங்க நம்ம நாட்டுக்கு வரத்துக்கு வாய்ப்பு குறைவாக தானே இருக்கிறது இது இல்லாமல் பல தலைவர்கள் உருவாகுவார்கள் இந்த மேசராசியில் செவ்வாய் வரும்போது தலைவராக இது வரைக்கும் இருக்காம இருக்கலாம் ஒரு அசோயை ஏற்படுத்தி தலைவராவார் ஒரு மேசுராசியை கூட இருக்கலாம் அது இல்லாமல் நிர்வாக தலைமையில திறமசாலை வெற்றி பெற்று பாரிசு பாராட்டெல்லாம் போயிருவாங்க நிறைய இடத்துல வந்து ஆராய்ச்சி பண்ணி அது மூலியமா பூமியில் ஆராய்ச்சி புதையல் சொல்ற இல்லையா அதை ஆராய்ச்சி பண்ணி நிறைய விஷயங்கள கண்டு கண்டுபிடிப்பாங்க இப்போ கீழடியில கண்டுபிடிச்சாங்க இல்லையா தொல் தொல்லியல் துறையில அது மாதிரி இந்த காலகட்டத்திலையும் அந்த மாதிரி உண்டான இது வரும் புதியல் கிடைக்கும் புதையல் கிடைக்கும் அது அரசாங்கத்தை சேரும் தொழில்துறை மூலயமா பல ஆராய்ச்சிகள் நடக்கும் இந்த செவ்வாய் இருக்கும்போது நடக்க போகுது செவ்வாய் அந்த சொந்த வீட்டிற்கு வந்திருக்கிறபடியால் மண் மனை உயரும் கிடைக்கும் நிறைய இடம் வாங்கி போட்டு வச்சிருப்பீங்க விற்காம இருக்கும் இப்ப விற்கும் நல்ல விலைக்கு போகும் பொதுவா ரியல் எஸ்டேட் துறை நல்ல லாபம் பார்க்கும் அப்போ அப்படி உள்ள காலகட்டமாக தான் இப்ப இந்த செவ்வாய் பயிற்சி அமைஞ்சிருக்கு பொதுவான பலனா சொல்லப்படுது அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் தன்னுடைய ராசியிலிருந்து கடகம் துலாம் விருட்சிகம் இந்த மூணு ராசியும் அப்போ கடகத்தை பார்க்கும்பொழுது நீர் ராசியான கடகத்தை பார்க்கும்பொழுது செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம் இல்லையா கடகம் வந்து நீர் கிரகம் இல்லையா நான்காம் பார்வையாக பொழுது எப்பயுமே சைடு பார்வை தான் பாவ கிரகங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானது சனி பகவானுக்கு எப்படி மூன்றாம் பார்வை பலமுள்ளதாக அமைந்திருக்கிறதோ அதே மாதிரிதான் செவ்வாய் பகவானுக்கு நான்காம் பார்வை ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் அப்போ எரிமலை வெடிக்கும் நெருப்பு குழம்புகள் வரும் கடலில் வந்து விழும் கடலில் உள்ள எரிமலை வெடிக்கும் இது மாதிரிலாம் நடக்கும் பூகம்பம் கண்டிப்பாக வரும் இந்த பூமிகார்கன் மேட்சத்தில் வந்து அமர்ந்திருக்க அதனால் பூகம்பம் வரும் ஒரு சிலங்களில் வரும் போகும் அதனு பயமும் நமக்கு தென்பட தெரியும் நிறைய சாலை விபத்துக்கள் நடக்கும் அடி அடி பயிரது ரத்த காயங்கள் இருப்பது ரத்தம் வருது எல்லாமே நடக்கும் இன்னும் பயமத்தினே போறேன்னு சொல்றீங்களா இல்ல இதெல்லாமே நடக்கும் ஆனா பெருவாரியான விஷயத்துல நடக்காது நம்ம நாட்டுக்கு அவ்வளவு நடக்காது இது இறை வழிபாடு ஆலயம் வரிகாரத்தில் தான் நம்ம இறை வழிபாடு பரிகாரம் சொல்லிட்டு வரும் அதனால தான் நம்ம நம்ம மக்கள் வந்து எல்லாம் மீண்டு வராங்க கொரோனா வந்து கூட எப்படி மீண்டு வந்தாங்க இந்தியா எப்படி மீண்டு வந்தது அது மாதிரி தான் சொன்னா கேட்போம் நம்ம பயப்படக்கூடியவர்கள் ஆன்மீகத்துக்கும் பயப்படக்கூடியவர்கள் தான் நம்ம பயபக்தி பக்தியில் பயபக்தி சொல்ல இல்லையா அந்த பயபக்தி உருவா உருவாக்கி கொண்டவர்கள் தான் நம்ம நம்ம இந்திய நாடு அதனால் கண்டிப்பாக நமக்கு அவ்வளோ பெரும்பாலும் சேதம் இருக்காது அதே மாதிரி ஏழாம் பார்வையாக துளாராசியை பார்க்கிறார் துளாராசியை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும் குற்றவாளிகளுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும் நீண்ட நாளாக கேஸ் போயினே இருக்கும் பெரிய குற்றம் பண்ணிப்பாங்க மக்கள்லாம்

இங்கே கெட்டதுக்கு வந்து இறை வழிபாடும் பரிகாரம் தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க எல்லாம் நல்லபடியாக தான் நடக்க போகுது இந்த செவ்வாய் பயிற்சி பலன் மக்களுக்கு நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும் என்னுடைய உபாசன விரோக மகாவாரை வணங்கி உங்களுக்கு அவங்களோட அருள் பருமக்களை சொல்லி வாழ்த்தி ஓம் மகிஷத் பஜாய் வித்மகே சண்ட கஸ்தா தன்னோ வாராகி பிரஜோதியா வாராகி ஒரு பரிபூர்ணம் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்தி தேவினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து முழுவதும் விடுபட செய்தவர்களுக்கே திருப்பிவிட கணவன் மனைவி பிரச்சனை விலக தவறான உறவில் இருந்து விடுபட தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய அதோடு தொடு வசியமை மூலம் விரும்பியவரை வசியம் செய்ய எதிரி ஸ்தம்பனம் மை மூலம் எதிரிகள் துரோகிகளை உடனே அடிப்பணிய செய்ய நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இதனால் வரைக்கும் ஏழாம் இந்த செவ்வாய் போய் வந்திருக்கார் பொதுவாக பாப கிரகங்கள் ஆறு எட்டு பன்னெண்டில் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அப்போது வந்தாலும் அது சொந்த விட அமைஞ்சிருக்கனால கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடலாம் அப்போ கன்னிராசிக்காரங்க எட்டாம் இடத்துல செவ்வாய் வந்தாலும் அது நன்மை நடக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது உங்களுக்கு எதிர்பாராத இடத்துலருந்து உதவி தேசல் கிடைக்கும் திடீர்னு ஒரு ஃபோன் வரும் நீங்கள் கேட்டிருந்தீங்களே உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லுவாங்க மாதிரிலாம் நடக்கும் ரெண்டாவது உங்களுக்கு ஆயில் சம்பந்தப்பட்ட பயம் போயிடும் மரண பயம்னு சொல்லுவாங்க சில பேருக்கு ஏதோ ஏதோ ஒன்று பயந்துண்ணிருப்பாங்க அப்போது பொதுவாகவே இந்த மிதனராசிக்காரங்க கன்னிராசிக்காரங்களாம் இந்த புதன் ராசி அதிபதி உள்ளவங்களாம் கொஞ்சம் பய உணர்வு இருக்கும் அவங்களுக்கு இந்த பயம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்போது அந்த பயம் இப்போ போயிடும் அதெல்லாம் வராது இது மாதிரி நடக்க போகுது இது இல்லாமல் கன்னிராசி பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கூடும் அவங்களுக்கு கண்டிப்பாக மங்களிப்பு கூடனாலே திருமணம் நடக்குன்னு தான் அர்த்தம் மங்கலி பலம் எப்போ வரும் திருமணம் நடக்கும்போது தான் வரும் அப்படி திருமணம் நடந்தவங்களுக்கு அந்த கணவனுடைய ஆயுள் கூடும் சாதித்து காட்டுவாங்க எல்லாமே நடக்கும் நல்லபடியாக பொதுவாக கன்னிராசிக்காரங்களில் பெண்கள் தான் நல்ல முன்னேற்றமாக இருப்பாங்க ஆண்களை விட இது மாதிரி விஷயமா இருக்குது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் அப்போ அந்த எட்டுக்குரிய செவ்வாய் வந்து எட்டுக்கு வந்துட்டு செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு பதினொன்று ரெண்டு மூணும் பார்க்குறேன் இந்த மூணு இடத்தையும் பார்க்குறாரு லாபஸ்தானத்தை அந்த செவ்வாய் பார்க்கும் பொழுது பொதுவாக நல்லது தான் நடக்கும் எந்த ஒரு கிரகம் பதினோரம் இடத்தை பார்த்தாலும் இருந்தாலும் நன்மை தான் நடக்கும் அப்போது உங்களுக்கு உங்கள் சொந்தக்காரங்களும் சரி நண்பர்களும் சரி வயதில் மூத்தவங்களாக இருந்தால் அவங்களே ஆலோசனை கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் நல்லது போகுது அது இல்லாமல் உடன்பிறப்பு மூலிமா நல்லது நடக்கும் தாய் மாமன் வகை நல்லா கேட்டுங்க தாய் மாமன் வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா நடக்கும் அவங்க அவங்க விரோதமாக கொடுக்கலாம் நீங்கள் போய் பேசலாம் இல்லை அவங்களே வந்து பேசுவாங்க அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க இப்போ நேரில் நடைபெறும் நான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன் நேரில் போய் பார்க்கறது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கும் ஃபோனில் கூப்பிடுங்களேன் நான் ஏதோ தெரியாமல் சொல்கிறேன் ஃபோனில் அவர் பாட்டு அங்கே இருக்காரு நீங்கள் பாட்டு இருக்கீங்க உங்கள் மூத்த அவர் பார்க்க போகிறது அவர் மூத்த இங்கே பார்க்க ஃபோனில் பேசிட்டாலே அந்த பகை உணர்வு போய்டும் அப்படி நீங்கள் ஃபோனில் பேசிவிட்டு நேரில் போய் பார்க்கலாம் இதுதான் உண்மையான விஷயம் இப்போது நிறைய பேர் ஒத்த ஊத்தம் மூஞ்சி பார்த்துக்காம இருப்பாங்க அவங்களும் ஃபோனில் பேசி அவங்களுக்குள்ளேயே அந்த மனஸ்தாபத்தை நீக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நேரில் பார்த்துக்கலாம் இது இந்த உபாயத்தை நான் சொல்கிறேன் அது மாதிரி பண்ணலாம் தாய்மாமன் வகை மை மைத்துனர் மாமன் வகை உணவு உறவுகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதான் போகுது இதெல்லாம் நீங்கள் கேட்டு நடக்க போகிறீங்க இல்லாமல் நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு அது பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்களுக்கு வரதராஜ் பெருமாள் தான் ஒரு அந்த ராசிக்கு உண்டான பெருமாளை சொல்ல போகிறார் அந்த வரதராஜ் பெருமாளை வணங்கிட்டு வரலாம் அத்தி வரத சொல்கிறோம் இல்லையா அந்த வரதராஜ் பெருமாள் தான் அவரை வழிபட்டு வரலாம் பொதுவாக பெருமாள் வழிபாடு உங்களுக்கு உகந்ததாக சொல்லப்படுது புதன்கிழமையில் வழிபட்டுவாங்க லக்ஷ்மியோட கூடிய பெருமாளை வழிபட்டுவாங்க பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க திருப்பதி போய்ட்டு வர்றது ரொம்ப விசேஷம் அப்போ திருப்பதிக்கு போய்ட்டு வாங்க அது வந்து நல்லது சனிக்கிழமையில் போயிட்டு வாங்க நல்லது நடக்கும் நீங்களும் நிறைய தான தர்மம் பண்ணலாம் நிறைய உதவி உத்தவசம் பண்ணலாம் நீங்கள் பண்ணக்கூடியது தான தர்மத்தில் ஆடை தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம் ஆடை தானம் பண்ணிட்டு வரணும் ஆடை போது புடவை வாங்கி கொடுக்கலாம் வேட்டி வாங்கி கொடுக்கலாம் இது மாதிரிலாம் பண்ணலாம் இப்போ அரசாங்கத்தில் கூட சொல்கிறாங்க இளவச இலவச வேட்டி சேலை அப்படி சொல்கிறாங்க அந்த மாதிரி இருந்தால் வேட்டி பெண்களாக இருந்தால் புடவை இது மாதிரி வாங்கி கொடுத்துடுவாங்க உங்களால் முடிஞ்ச உங்கள் வசதிக்கு ஏற்ப இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தீங்களா அந்த பரிகாரத்துக்கு ஓந்தது சொல்லப்படுது இது இல்லாமல் வந்து உங்களுக்கு வீடு கிடைக்காதவங்களுக்கு வீடு கிடைக்கும் அப்படியே எதுவுமே வழி இல்லாதவங்க கூட வாடகை இல்லாமல் இருக்காங்க இல்லையா லீஸ்னு சொல்லுவாங்க அது கூட உங்களுக்கு அமையத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்போ வாடகை இல்லாமல் இருக்கிறது நல்ல விஷயம் தானே ஒரு அமௌண்ட் வரும் அது கொடுத்துட்டு நீங்கள் வாடகை இல்லாமல் கூட ஒரு வீட்டில் இருக்கலாம் இது மாதிரி கூட இந்த கட க கன்னிராசிக்காரங்க வரப்போகுது ஏன்னா இப்போ கொஞ்சம் நேரங்கள் சரியில்லைனால இந்த மாதிரி கூட நடக்கலாம் வீடு தான் சொந்தமாக வீடு வாங்கி தான் போகணுன்னு அவசியம் இல்லை இந்த மாதிரி லீஸுக்கு இருந்தால் கூட நீங்கள் அந்த வாடகை கொடுக்காமல் இந்த வீட்டில் இருக்கலாம் உங்கள் வீடு மாதிரி தான் அது அந்த பணம் உங்ககிட்ட வத்திரும் வர வரைக்கும் அது உங்கள் வீடு மாதிரி தான் இது மாதிரிலாம் இருக்கலாம் இந்த மாதிரி இந்த இறை வழிபாடு பண்ணுவாங்க தான தருமம் பண்ணுங்கள் இது மாதிரி பரிகாரம் பண்ணும்போது உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் நல்லா கேட்டுங்க நீர்நிலை அருகில் உள்ள பெருமாள் கோயிலாக இருக்கணும் நீர்நிலை அருகில் உள்ள பெருமாள் கோயிலாக இருக்கணும் அங்கே போய்ட்டு பதினோரு தீபங்கள் தீபம் போடணும் பதினோரு தீபங்கள் போட்டு பெருமாளை வழிபட்டு உள்ளன் கூட வழிபாடு வரணும் வழிபட்டு வரணும் லக்ஷ்மி தாயாரை வழிபட்டு வரணும் குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க தாயாருக்கு குங்கும அர்ச்சனை பண்ணுங்கள் பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை பண்ணுங்கள் பெருமாளுக்கு எந்த அர்ச்சனையை விட துளசியால் பண்ணக்கூடிய அர்ச்சனை தான் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது அந்த துளசிக்கு அவ்வளோ விஷயம் அதனால் துளசி மாலை கட்டி போடலாம் அந்த துளசி பூவால் அர்ச்சனை பண்ணலாம் இதெல்லாம் செய்யலாம் இதுமாதிரி பெரும்பாலும் பெருமாள் கோயில் அப்படி தான் பண்ணுவாங்க அதை பண்ணிவிட்டு வாங்க அந்த துளசியை நீங்கள் பிரசாதமாக சாப்பிடணும் அதுதான் முக்கியமான விஷயம் நிறைய பேர் த தப்பு பண்ணிடுறாங்க துளசி வாங்கி வீட்டில் வச்சுருவாங்க அது காஞ்சி கா கருவாடாகி கொண்டு போய் குப்பையில் போட்டுருவாங்க தண்ணியில் விட்ருவாங்க பெரும்பாலும் தண்ணியில் விடுவாங்க இல்லை அது கால்மீதி வரத்தில் போட்டுருவாங்க இப்பதான் நடக்குது நிறையத்தில் ஒரு சும்மா ஒரு இலை மட்டும் சாப்பிடுவாங்க அப்படி கிடையாது டெய்லியும் கூட ஒரு விலையை சாப்பிடலாம் அது காய்கறி வரைக்குமே நல்லா இருக்கும்போது சாப்பிட்டுட்டு வந்துடலாம் ஒரு நாலஞ்சு இலை ஏழு எட்டு பத்து இலை கூட சாப்பிடலாம் தப்பு கிடையாது இல்லை தண்ணியில் அடி சா விலையை சாப்பிட முடியும் இல்லையா தண்ணியில் போட்டு நைட்டு ஊற வச்சு அந்த தண்ணியை குடிச்சிருங்க அந்த த சத்தெல்லாம் அந்த தண்ணியில் வந்துடும் இது மாதிரிலாம் இந்த பதிலில் நான் சொல்கிறேன் துளசி இலையை வீண் பண்ணக்கூடாதுன்றக்காக இப்படி சொல்கிறேன் அது வந்து ரொம்ப பவித்திரமான இலை அது அதனால் இது மாதிரி பண்ணிட்டு வாங்க கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சியால்

தவறான உறவில் இருந்து விடுபட தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய அதோடு தொடுவசியமை மூலம் விரும்பியவரை வசியம் செய்ய எதிரி ஸ்தம்பனம் மை மூலம் எதிரிகள் துரோகிகளை உடனே அடிப்பணிய செய்ய நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை